Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான biscuit recipe தாங்க பார்க்க போகிறோம். மைதா மாவு யூஸ் பண்ணாமல் வீட் மாவு அண்ட் ராகி மாவு ரெண்டையும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ragi biscuit recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யம்மியாக இருந்துச்சுங்க. ஹெல்த்தியான முறையில் கால்சியம் ரிச் பிஸ்கட் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 150 கிராம் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அதில் 50 கிராம் மட்டும் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கப்பு மெஷர்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கப்பை எடுத்துகிட்டு அதில் முக்கால் கப் அளவு ராகி மாவும் அதில் கால் கப் அளவு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. 2 அல்லது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம் கோதுமை மாவு. இப்போ இதை கடாயில் சேர்த்துட்டு மாவு சூடேறணும் அந்த அளவுக்கு மட்டும் வறுத்து விட்டால் போதுங்க. ரொம்ப வந்து டீப்பாக வந்து வறுக்கணுன்ற அவசியமே இல்லை. கலர் மாறிடவே கூடாது. கலர் மாறுச்சு அப்படின்னு சொன்னால் பிஸ்கட்டே கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக கையில் எடுத்து பார்த்தா மாவு சூடாக இருக்கும்ல, அந்த பக்குவம் வந்தோடனே நம்ம இதை அமர்த்திடலாம். இப்போ அடுப்பு அமர்த்திட்டு இதை ஆற விட்டுடலாம். அன்சால்டட் பட்டர் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேங்க. பட்டர் இல்லை அப்படின்றவங்க நெய்யில் கூட இதை செய்யலாங்க. அல்லது அன்ஃப்ளேவர்டு வாசனையே இல்லாத ஆயில் இருக்குல்ல, ஃபார்ச்சூன் இந்த மாதிரி அந்த எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தோமோ அதில் அரை கப் அளவு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. பட்டர் பாருங்கள் நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை போடுறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். உங்களுக்கு நாட்டு சக்கரை பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க, ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். எடுத்த சர்க்கரையை இந்த பட்டரோடையே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா க்ரீமி ஆகிற அளவுக்கு. இந்த இனிப்பளவே கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டாக நல்லா பிஸ்கட் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக முக்கால் கப்பளவு வர்ற மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த ஸ்வீட்டே போதும், அதனால் பட்டரோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா க்ரீமியாக வர மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஆற வச்ச ராகி மாவையும் வீட் மாவையும் இந்த பட்டரோடு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணுங்க. எல்லா மாவையும் இது கூடயே சேர்த்துட்டு கையில் நல்லா பிசைஞ்சு விடணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவு கொண்டு வரணும். அதுவரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் பட்டர் நாட்டு சக்கரையோட சேர்த்தாச்சுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இப்போது தேவையான அளவு பால் சேர்த்துக்க போகிறோம். பால் வந்து ரொம்ப தேவைப்படாதுங்க, ஒரு 4-5 டீஸ்பூன் ஊற்றினாலே போதும். நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிடலாம். நாட்டு சக்கரை போட்டுருக்கனால கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஒரு ஒரு டீஸ்பூனாக நம்ம பால் சேர்த்தாலே போதுங்க.
தேவையான அளவு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக 4 டீஸ்பூன் பால் சேர்த்துருக்கேங்க. நல்லா விடாமல் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். இதில் நான் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டுமே போடலை. நான் சேர்த்த இந்த ஒரு 5 இன்க்ரீடியன்ஸ் மட்டுமே போதும். ராகி பிஸ்கட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்தோடனே சப்பாத்தி கட்டை எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணியிருந்த ராகி மாவை அதில் வச்சுட்டு வெறும் கட்டையில் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கிராக் விழுகிற மாதிரி இருக்கும். பட்டர் பேப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிராக் ரொம்பவே விழுகாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. இப்போ மோல்டு ஏதாவது எடுத்துக்கோங்க, அல்லது ஏதாவது குட்டியாக ரவுண்டாக ஷேப் இருக்கிற மாதிரி ஒரு கிண்ணத்தோட மூடி இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணாம் அப்படின்னு சொன்னால் ஸ்கொயர் ஷேப்பாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்தாச்சு. இதில் ஒரு ரவுண்டை மட்டும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஷேப்பு. இன்னும் அழகாக டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி குறுக்க வந்து கோடு போட்டாலே போதும், அழகாக வந்து ஷேப் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், கத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி கோடு கோடாக போட்டால் ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்பவே அழகாக கிடைக்கும் ஷேப்பு. அவ்வளோதாங்க. இதே மாதிரியே எல்லா ராகி ரொட்டியும் செஞ்சுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிசைன், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. இப்போ நான் இதை ஓடிஜியில் பேக் பண்ண போகிறேங்க. 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் நான் ப்ரீ ஹீட் ஏற்கனவே பண்ணிட்டேன். அப்புறம் 180 டிகிரிலேயே 30 மினிட்ஸ்லேயே வந்து சூப்பராக பிஸ்கட் ரெடி ஆயிருங்க. இதை நீங்கள் குக்கரில் வைக்கிறது அப்படின்னு சொன்னால் 10 நிமிஷம் வந்து குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு 25 நிமிஷம் அல்லது 30 நிமிஷத்துலேயே வந்து பிஸ்கட்டை வச்சுட்டு பேக் பண்ணாலே போதும். சூப்பரான ragi biscuit, home made biscuit ready ஆயிரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள், நல்லாவே மொறு மொறு மொறுன்னு இருக்குது. ராகி மாவு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. சில ராகி மாவு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கசப்பு தட்டும். அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் ராகி பிஸ்கட் பண்ணணும். நீங்கள் செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கி அதை டேஸ்ட் பார்த்துட்டு ராகி பிஸ்கட் செய்யுங்க, ரொம்பவே பர்ஃபெக்டாக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my.